இன்றைய ராசிபலன் 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தை மாதம் 16ஆம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, சகோதரர்கள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படலாம். வாகன மாற்ற எண்ணங்கள் நிறைவேறுவதுடன் வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். ரிஷப ராசி நேயர்களே, வருங்காலம் குறித்த முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த பணிகளை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வதுடன் வியாபாரத்தில் கூடுதல் கவனத்துடன் இருக்கவும். மிதுன ராசி நேயர்களே, உங்களின் முயற்சிக்கு ஏற்ற பாராட்டுகள் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிப்பதுடன் உடன் பிறந்தவர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது. வெளிநாடு செல்வது குறித்த சிந்தனைகள் மேலோங்கும். கடக ராசி நேயர்களே, வெளியூர் தொடர்பான பணிகள் சாதகமாக முடியும். சில தடைகளுக்குப் பின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கால்நடை வளர்ப்பில் கவனம் தேவை. சிம்ம ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதுடன் பழைய சிக்கல்களை திறம்பட கையாண்டு தீர்ப்பீர்கள். கன்னி ராசி நேயர்களே, அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் மூலம் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். தொழில் முயற்சிகளில் அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு உழைப்பிற்கான அங்கீகாரத்தை பெறுவீர்கள். உயர்கல்வி தொடர்பான தேடல்கள் அதிகரிப்பதுடன் பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பதுடன் வெளியூர் வர்த்தகப் பணிகளில் எச்சரிக்கையாக இருக்கவும். தனுசு ராசி நேயர்களே, மற்றவர்களைப் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் வேகத்தை விட விவேகமான செயல்பாடுகள் வெற்றியைத் தரும். சோர்வுகள் நீங்கி உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். மகர ராசி நேயர்களே, உறவினர்களின் சந்திப்பு மனதிற்கு புத்துணர்ச்சியை தரும். கடன் பிரச்சினைகளை குறைக்க எடுக்கும் முயற்சிகள் பலன் தரும். குழப்பங்கள் நீங்கி தந்தை வழியில் தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கும்ப ராசி நேயர்களே, நேர்மறை சிந்தனைகள் மனதில் மேலோங்கும். விவசாய பணிகளில் மேன்மையான வாய்ப்புகள் அமையும். சக ஊழியர்களை அனுசரித்துச் செல்வதுடன் கூட்டு முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றியை பெறுவீர்கள். மீனராசி நேயர்களே, வாகனப் பழுதுகளை சரி செய்வீர்கள். பணவரவு தாராளமாக இருப்பதுடன் மேலதிகாரிகளின் முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் சாதகமான சூழல் நிலவுவதால் மகிழ்ச்சி உண்டாகும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.